ஈரப்பல சக்காவை நல்லா குழம்பு பண்ணி கறி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்ருந்துருப்போம். அவிச்சு தாளித்து சாப்பிட்ருக்கீங்களா? நான் இன்றைக்கி அப்படி தான் பண்ண போகிறேன். ஏற்கனவே வாங்கின ஒரு பெரிய சக்காயை பாதி எடுத்து நான் வறுத்தரைச்சி குழம்பு பண்ணிட்டேன். பாதியை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கருப்படிச்சிரும். அதனால் இதுக்கு மேலே லைட்டாக உப்பு புரட்டி வச்சுருந்ததுனால வச்ச மாதிரி அப்படியே வெள்ளையாகவே இருந்துச்சு. இது பாருங்கள், கொஞ்சம் கூட கருப்படிக்கலை. இதுக்கப்புறம் நல்லா தோல்களெல்லாம் நீக்கிட்டு பெரிய பெரிய துண்டாக்கி இந்த மாதிரி பீஸ் போட்டு அழகாக தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம மரச்சினி கிழங்கு வேக வைக்கிற மாதிரியே சட்டியில் அந்த துண்டுகளை போட்டு தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டு அப்படியே வேக விட்டுற வேண்டியதான். நல்லா வெந்து வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக ஒரு எல்லோ ஷேடு அதில் வரும் பார்த்துக்கோங்க. அப்போவே அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்பவே குழையக்கூடாது. இந்த நேரத்தில் வடிகட்டி எடுத்துட்டு நம்ம இன்னொரு கடாயில் தேங்காய் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு சக்கை துண்டுகளையும் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான துருவ தேங்காய் பூ போட்டு அப்படியே கிளறி விட்டு இறக்கணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மரிச்சினி கிழங்கு தாளித்து சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த சக்கை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எக்காரணம் கொண்டு அந்த சக்கை குழையாமல் இந்த மாதிரி துண்டுகளாக எடுத்து சாப்பிடும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.